ஹாய் காய்ஸ், ஏன் மலமா பாரு, இங்க பாரு, இங்க பாரு, டீனேஜ் பாருடா.
ஹலோ, பேரன்பு கொண்ட பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, நீங்கள் ரோட்டில் வந்து ஓரமாக நிற்க வேண்டும். எல்லா வண்டியும் இங்க டிராபிக் ஆயிட்டு பாருப்பா, கொஞ்சம் ஓரம் தள்ளி நில்லுப்பா ப்ளீஸ். கொஞ்சம் பொதுமக்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். வண்டி ஓரம் விடுங்க, வண்டி போகும்பா, டூ வீலர்லாம் போகட்டும், கொஞ்சம் ஓரமா தள்ளி நில்லுங்கப்பா.
அது நடக்கிற ஓடுற பாரு.
வாங்கப்பா, வாங்க வாங்க வாங்க, ஓரமா போங்க, ஓரமா போங்க. எப்ப எல்லாம் ஓரமா நில்லுப்பா, ஓரமா தள்ளி நில்லுப்பா. பொதுமக்களாகிய நீங்கள் ஓரமா செல்ல வேண்டும். நமது அம்மனுக்கு மிகவும் சீரும் சிறப்புமாக தீ மிதிக்கும் திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பா கொஞ்சம் ஓரங்கள, ஓரங்கள பா, கொஞ்சம் ரோடு விட்டு தள்ளி நில்லு சாமி.
ஹலோ. அப்பா, கொஞ்சம் ஓரம் நில்லுப்பா. பொதுமக்களாகிய நீங்கள் கொஞ்சம் ஓரமா நிற்க வேண்டும். உங்களுடைய குழந்தைகளை, நீங்கள் அணிந்திருக்கின்ற நகைகள் எல்லாம் பத்திரமாக ஜாக்கிரதையாக பார்த்துக் கொள்ள வேண்டும். இது காவல்துறை எச்சரிக்கை. பா, டூ வீலர் ஓரமா போங்கப்பா, பார்த்து ஜாக்கிரதையா போங்க, பொறுமையா போங்கப்பா. பா, டூ வீலர் கொஞ்சம் பொறுமையா போ. அப்பா, கொஞ்சம் ஓரம் போங்கப்பா, ஓரம் போங்கப்பா. அப்பா, போர் வீலர், என்னப்பா அவ்வளவு அவசரம்?